அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவருடைய முகம் அடிக்கடி என் நினைவில், என் கண்ணெதிரில், என் கண்ணிலேயே இருந்து கொண்டிருக்கிறதே, ஏன் என்று ஒருவர் கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்தவருடைய முகம் உங்களுடைய ஆழ் மனதிலே ஆழமாக பதிவாகி இருக்கிறது. இதுதான் உண்மை. அது தாயோ தகப்பனோ கணவனோ மனைவியோ அல்லது அண்ணனோ தம்பியோ அக்காலோ தங்கையோ இல்ல குழந்தைகளோ யாரோ உங்க குடும்பத்தில் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நாளைக்கு நூறு தடவையாவது அவர்களுடைய முகங்களை பார்த்து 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 பல ஆண்டுகளாக, சில நாட்கள் இல்லை, சில மாதங்கள் அல்ல, பல ஆண்டுகளாக உங்களுடைய அற்புதமான உலகிலேயே இனிமேல் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு கொடுக்கக்கூடிய உங்களுடைய கண்ணின் கேமரா மூலமாக அவர்களுடைய முகத்தை நீங்கள் படம் பிடித்து எடுத்து சென்று உங்களுடைய ஆழ் மனதிலே அதை ஆழமாக பதிவு செய்து வைத்திருக்கிறீர்கள். அது என்ன ஆகுதுன்னா, உங்களுடைய மன அலைகள் அமைதியாகும் போது அவர்களுடைய முகம் உங்களுடைய எதிரிலே வந்து நிற்கிறது. அவர்கள் அன்பு காட்டியதனுடைய, அக்கறை காட்டியதனுடைய, பாசம் காட்டியதனுடைய அதனுடைய வலிமை, அதனுடைய ஆற்றல், அதனுடைய மதிப்பு உங்களை அடிக்கடி அவர்களை நினைக்க வைக்கிறது. அன்பு என்பது உங்களை உருக்கி உருகுலைக்க செய்யக்கூடியது. ஒரு காதலனுக்கு எந்த நேரமும் காதலினுடைய நினைவே இருந்து கொண்டிருக்கும். அவன் பேச்சில் என்ன சொல்லுவான், அவன் என் கண்ணிலேயே இருக்கிறான். காதலி அதை சொல்லுவான், அவன் எதை பார்த்தாலும் அவனை பார்க்கிற மாதிரி இருக்குது, யார் பேசினாலும் அவன் பேசுற மாதிரி இருக்குது. இரவுல தூக்கம் வரல, அப்பவும் அவன் எதிரில் இருக்கிறான், என் பக்கத்துல இருக்கிறான் சொல்றாங்க இல்லையா? இது அன்பனுடைய ஊடுருவல், அன்பனுடைய சக்தி. அது போல உங்கள் குடும்பத்தில் வாழ்ந்தவர்கள் உங்களை அன்பால் கவனித்து வந்திருந்தால், அன்பு காட்டியிருந்தால், அது அளவற்ற அன்பு, அதுக்கு மதிப்பு கிடையாது. அந்த அன்பு எதையும் எதிர்பார்க்காதது. ஒரு தாய் உன் மீது செலுத்துகின்ற அன்பு நீ எதுனா செய்வ பின்னாடி என்ன எதிர்பார்த்து செய்யறா? கிடையாது. ஒரு தகப்பன் உன் மீது செலுத்துகின்ற அன்பு நீ பின்னாடி அவனை காப்பாத்துவனா? கிடையாது. ஒரு கணவன் மனைவி மீது செலுத்துகின்ற அன்பு, மனைவி கணவன் மீது செலுத்துகின்ற அன்பு, தாய் தந்தை பிள்ளைகள் மீது செலுத்துகின்ற அன்பு, இவையெல்லாம் எதையும் எதிர்பார்க்காத அன்பு. அது ஒரு தூய்மையான புனிதமான பரிசுத்தமான அன்பு. அந்த அன்பு என்ன செய்யுதுன்னா, அவர்களுடைய முகங்களை, உருவத்தை உங்களுடைய இதயத்தினுடைய அடி ஆழத்தில் எடுத்து போய் வைத்திருக்கிறது. இதயத்தினுடைய ஒரு கொள்ளளவு என்னன்னா, அன்பை நிரப்பி வைத்துக் கொள்ளுகின்ற ஒரு பாத்திரம் அது. இப்ப அதுல இருக்கிற ஒரு பாத்திரத்துல இருக்கிற தண்ணியில நீங்க பார்த்தா எப்படி முகம் தெரியுதோ, அது போல இதயம் என்ற பாத்திரத்துல உங்களுக்கு பிடித்தமானவருடைய உருவம் அங்க இருக்குது. அதனால்தான் அவர்களுடைய முகங்களை உங்களால் மறக்க முடியவில்லை. அவர்கள் நினைவிலேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள். யாரை பார்த்தாலும் இறந்தவர் பார்க்கிற மாதிரி இருக்குது. யார் பேசினாலும் அவர் பேசுகிற மாதிரி இருக்குது. இரவுல கனவுலையும் அவர் தான் வராரு, நினைவிலையும் அவர் தான் வர்றாரு. இரண்டு பேருக்கிடையே உண்மையான அன்பு இருக்குமையானால், அதனுடைய பரிமாற்றம் நிகழ்ந்திருக்குமேயானால், அவர்களை உங்களால் மறக்கவே முடியாது. அவர்களுடைய முகம் உங்களுக்கு நினைவில் வந்த வண்ணமாக தான் இருக்கும். அப்படி அவர்களுடைய முகம் உங்க நினைவில் வந்த வண்ணமாக இருப்பதற்கு மற்றொரு காரணம் என்னன்னா, இறந்த பின்பும் அவர்கள் உங்களை நினைத்தபடி இருப்பதுதான். அவங்க உங்களை என்ன பண்றாங்க, அவங்க உங்களை பற்றி நினைக்கின்ற அந்த நினைவு அலைகள் உங்களை அவர்களை பற்றி நினைக்க வைக்கிறது, தூண்டுகிறது. வந்து இரண்டும் நிகழும் போது எப்படி அவர்களுடைய முகம் உங்களால் மறந்துவிட முடியும்? முடியவே முடியாது. இதுதான் உண்மையா இறைவன் நமக்கு தந்த ஒரு கொடை, ஒரு வரம், ஒரு அன்பளிப்பு. அடப்போப்பா அவர் இறந்துட்டாரு அதோடு மறந்துடலான்னா அவரிடம் உங்களுக்கு அன்பு இல்லை. அவர் உங்களை நினைக்கலன்னா அவருக்கும் உங்களிடம் அன்பு இல்லை. வாழ்ந்த வாழ்க்கை அப்ப சரியில்லை. நீங்க வாழ்ந்ததும் அவர் வாழ்ந்ததும் சரியான வாழ்க்கை இல்லை. விலங்கினங்கள் கூட தன்னுடைய குட்டிகளிடம் அளவற்ற அன்பு வைத்திருக்கிறது.
ஒரு கோழி தன்னுடைய குஞ்சுகளை காப்பாற்றுகிறது. அது மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா அதனால என்னன்னா ஒரு நாலு ஐந்து அடி இல்ல பத்து அடி உயரத்துக்கு தான் அந்த கோழியால பறக்க முடியும். ஆனால் ஒரு கழுகு அந்த குஞ்சுகளை கொத்த வருதுன்னா பனை மர அளவிற்கு அது அந்த க கோழியானது பறந்து கழுகை திருத்துகின்ற ஆற்றல் வந்து விடுகிறது. அது எங்கிருந்து வந்தது? தன்னுடைய குஞ்சுகளின் மீது வைத்திருக்கின்ற அளவற்ற அன்பின் காரணமாக அதற்குள் அந்த திறமையானது, ஆற்றலானது வெளிப்படுகிறது. அப்ப அந்த உயிரினங்களுக்கே அப்படி இருக்கும்போது மனித இனத்திற்கு உங்கள் தாயினுடைய முகம் மறக்க முடியாது, உங்களுடைய தந்தையினுடைய முகம் மறக்க முடியாது, உங்கள் கணவனுடைய முகம், மனைவியினுடைய முகம் மறக்க முடியாது. ஆக அது நினைவில் இருந்து கொண்டுதான் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.